வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவருக்கும் எல்லா நன்மைகளும் பெருகி நலமே வாழணும்னு வாழ்த்துறோங்க. கடவூரில் கலயன்தன் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்தொண்ட தொகையில பாடியிருக்கிறார். கடவூர் அப்படின்னா திருக்கடவூரில் கலயன், அவர் பேர் கலயன் அப்படின்னு பேரு. அவர் அந்தணர் குலத்தில் பிறந்தவர். சிவனுக்கு நிறைய பூஜை எல்லாம் பண்ணக்கூடியவர், ரொம்ப பக்தி மிகுந்தவர். அவருக்கு அவரோட பக்தியை எப்படி காட்டுவார்னா, சுவாமிக்கு சில பேர் பூ எடுத்துட்டு போவாங்க. ஆனா இவர் என்ன தெரியுமா பண்ற, குங்கிலியம் இல்லை, சுவாமிக்கு சாம்பிராணி போட்டு அந்த தூபத்தில் இறைவனை பார்த்து அப்படியே உட்காந்துருவார். அந்த தூபத்துல சிவபெருமானை பார்ப்பார். அவருக்கு என்ன மனசுல தோணும்னு தெரியாது. வீடு, மக்கள், மனைவி எல்லாரையும் மறந்துடுவார். நல்ல பணக்காரர், நிறைய நெல் வளம், சொல் வளம், எல்லா வளங்களும் இருந்தவர். இந்த குங்கிலியம் வாங்கி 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 சாம்பிராணி போட்டு சாம்பிராணி போட்டு அப்பா அவன் அப்படியே வேஸ்ட் பண்றான்ப்பான்னு இப்ப சொல்றாங்க பாருங்க, எல்லாம் புகையா போச்சுங்கிறாங்களே, அவர் புகை போட்டார். புகை போட்டு புகை போட்டு புகை போட்டு அதில் அவருக்கு ஒரு ஆனந்தம். அவருடைய மனைவியும் ஒன்றும் சொல்லலை. நாளாக நாளாக செல்வம் தேய்ந்தது. செல்வம் தேய்ந்த பிறகு அப்பவும் அவர் அந்த குங்கிலியத்தை வாங்கி சுவாமிக்கு போடுறதுல அவர் நிறுத்தலை, அது நடக்கட்டும் நமக்கு பரவாயில்ல அப்படின்னுட்டார். ஆனா உள்ள குட்டிகள்லாம் சாப்பிட வேண்டாமா, அவரோட நிறைய சொந்தக்காரங்க வேற இருந்தாங்க. ஒரு நாளைக்கு அவ சொல்றா, ஐயா என்னய்யா நீ இப்படி கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம இருக்கீங்களே, நான் இத்தனை நாள் உங்களை ஒன்றும் சொன்னதில்லை, இப்பவும் நான் ஒன்றும் சொல்ல போறதில்ல. உங்களுடைய சுற்றத்தார்கள்லாம் இங்க வந்திருக்கிறாங்க, சாப்பிட மணி அரிசி இல்லை, இதோ என்னுடைய மாங்கல்யத்தை தருகிறேன், நான் மஞ்ச கட்டினுட்டேன், நீங்க இந்த மாங்கல்யத்தை எடுத்துட்டு போய் கடையில வச்சு அந்த ரூபாய்க்கு அரிசி புளி பருப்பெல்லாம் வாங்கி கொடுங்க, இவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ராத்திரி சாப்பாடு போடணும், சரி அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப கூட அவருடைய மனசுல என்னன்னு கேட்டா, அவர் மாங்கல்யத்தை தரா அப்படியெல்லாம் தோணலை, கொண்டான்னு வாங்கினுட்டார். அந்த தங்க கடைக்கு போறதுக்கு முன்னால ஒருத்தன் குங்கிலியம் வித்துட்டு போனான். அதுதான் பாருங்க, இவர் நேர போயிருந்தாருனாக்கா ஒருவேளை அரிசி புளி பருப்பெல்லாம் வாங்கியிருப்பார். குங்கிலியத்தை பார்த்த உடனே கொண்டா கொண்டா இந்தா தங்க தாலி வச்சுக்கோ, எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்துருன்னு அவ்வளோ குங்கிலியத்தையும் வாங்கி கோவில்ல பண்டாரம்னு ஒரு இடம் இருக்கும், அந்த பண்டாரத்துல கொண்டு போய் அந்த குங்கிலியத்தை போட்டு பாக்கி அன்னைக்கு பூரா நிறைய குங்கிலியம் இருக்கு. தணலை முட்டி அவருக்கு புகை போடுறாரு புகை போடுறாரு புகை போடுறாரு. ராத்திரி ஒரு ஜாமம் ரெண்டு ஜாமம் மூணு ஜாமம் விடிஞ்சு போச்சு. இந்த வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் அவர் வரப்போறாருன்னு காத்து பசி பட்னியோட எல்லாரும் படுத்து தூங்கியாச்சு. வெறும் வயத்தோட அத்தனை பேரும் தூங்கி, அப்ப இறைவன் எல்லா ஜாமங்களும் முடிந்து அதிகால வேளையில இவர் தூங்காம தனக்கு புகை போட்டு தன்னையே பார்த்து இப்படி ஒரு பூஜை பண்ற ஆப்புல இப்படி அன்பை செலுத்துறாரேன்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு எல்லா செல்வங்களையும் ஒரு ஆள்கிட்ட கொடுத்து, சாப்பாடு, துணிமணி, வேண்டிய பொருட்கள், எல்லாருக்கும் உண்டான துணியிலேருந்து எல்லாம் ஒரு ஆள் கொண்டு கொடுக்க சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வச்சுட்டு போயிட்டார். பார்த்தா பாத்திரங்கள்ல பட்சணங்கள், நல்ல பட்டு துணிகள், நிறைய செல்வம், வரவங்களுக்கெல்லாம் கொடுக்குற அளவுக்கு சாப்பாடு எல்லாம் வந்த உடனே அவளுக்கு புரியவே இல்லை. ஓ, இவர் இந்த மாங்கல்யத்தை போய் எங்கேயோ வச்சு இவ்வளவு வாங்கி கொடுத்துருக்காருன்னு தான் அந்த அம்மா நினைச்சது. அவர் இன்னும் வரலையே அப்படின்ன பொழுது கோவில்லையே அவர் அந்த ஒரு விடிகால வேளையில தூங்கிடுறார். வீட்டுல எல்லாம் ரொம்ப நல்லா அந்த அம்மாவுக்கு சந்தோஷம் தாங்கலை. அதிகால வேளையில கொண்டாந்து கொடுத்தாச்சு. அவர் ஒருவேளை வருவாரா இருக்கும், சாப்பாடெல்லாம் பண்ணணும்னு பொங்கல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவருடைய சொப்பனத்துல இறைவன் வந்து, கலையனே, உன்ன மாதிரி பொண்டாட்டி தாலிய கொண்டு வந்து எனக்கு நீ குங்கிலியம் போட்ட பாரு, நீ சாப்பிடல, ராத்திரி பூரா பட்டினி, உன் வீட்டுல நல்ல நல்ல பயறு போட்டு உன் மனைவி நெய் பொங்கல் செய்திருக்கிறாள், நீ அதை போய் சாப்பிடு அப்படின்னாராம். அப்பதான் அவர் எழுந்து, ஓ நான் ராத்திரி சாப்பிடலையா, ராத்திரி பூரா இங்கேயே தான் இருந்தேனா, நான் உங்களுக்கு குங்கிலியம் போட்டேன்ல அப்படின்னு கேட்கிறாராம். நீ வீட்டுக்கு போ அப்படின்னாராம். இங்க வீட்டுக்கு வந்தா அந்த அம்மா, எங்க இருந்துங்க, நான் கொடுத்தது ஒரு சின்ன தங்கத்தாலி, என்னங்க இத்தனை சாமான் எப்படிங்க அப்படின்னு. நான் ஒண்ணுமே அனுப்பலையேங்கிறார் அவரு. அப்ப இறைவனுடைய திருவுள்ளம் அப்படி இருந்ததுனால, அப்புறம் நீ எனக்காக பயறு பொங்கல் பண்ணிருக்கியா அப்படின்னு கேட்டாராம். உங்களுக்காக பண்ணலைங்க, இறைவனுக்கு படைப்பதற்காக செஞ்சிருக்கிறேன், அதை இறைவனுக்கு படைச்சிட்டு உங்களுக்கு தரேன்னாலாம். அந்த ஈசனுக்கு முன்னாலேயே தெரியும் இந்த அம்மா பயறு போட்டு பொங்கல் பண்ணிருக்குன்னுட்டு. நெய்ப்பொங்கலை போய் சாப்பிடுன்னு சொல்லியிருக்கார் அப்படின்னா அந்த நிவேதனத்தை தான் ஏற்றுக்கொண்டார்னு தானே அர்த்தம். அது மட்டும் இல்ல, இவர் திருக்கடவூரில் பிறந்து அவருடைய வாழ்க்கையில் அங்க திருவீரட்டம் அப்படிங்கிற இடத்துல இருந்த அந்த சுவாமிக்கு குங்கிலிய கைங்கரியம் பண்ணினவர். அதுக்கப்புறம் ஒரு மிரக்கல் நடந்தது. என்ன தெரியுமா? திருப்பனந்தாள்னு ஒரு இடம். அங்க இருக்கிற சிவலிங்கமானது கொஞ்சம் கோணி இருந்தது. அரசன் ஒரு ஒரு தரமும் அங்க வந்து கும்பிடுற போது, ஐயோ இந்த லிங்கம் நேர இல்லையே, ஏன் இப்படி கழுத்து மட்டும் இப்படி கோணலா இருக்கு, யார் இப்படி செஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணானா, தன்னுடைய மந்திரியை கேட்டானா, அரசே எப்பேற்பட்ட வளைவு இருந்தாலும் யானைகள் நிமிர்த்து விடும். சரி, யானையை கட்டி கயத்தை கட்டி யானைகளை விட்டு இழுக்க சொன்னா அந்த லிங்கம் சாஞ்சது சாஞ்சபடியே தான் இருக்கு. அரசனுக்கு என்னன்னு கேட்டா, ஒரு அழகான திருவுருவத்தை வச்சு கும்பிடணும்னு பார்த்தா அந்த லிங்கம் கோபம் அப்படி கோணலா இருந்தாக்கா கும்பிடும் போது எனக்கு சங்கடமா இருக்கே அப்படின்னு அவன் ரொம்ப வருத்தப்பட்டா அவனுடைய உடல் மெலிய ஆரம்பிச்சுடுதான், இறைவனுக்கு சரியா பூஜை பண்ண முடியலன்னு. இதை கேள்விப்பட்டுட்டு அந்த குங்கிலிய நாயனார் கலயனார் என்ன பண்ணாராம், அரசே அந்த யானை கட்டியிருக்கீங்கல்ல அந்த கயிறை என் கழுத்துல மாட்டுங்க. நான் என்னப்பா பண்ண போறேன், நான் இழுக்கிறேன், ஏன்னா என்னோட வாழ்க்கையில ஏதாவது ஒண்ணு சிவனுக்கு நான் செய்யணும்னு சொல்லிட்டு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லியும் அந்த கயிறை, கனமான கயிறை எடுத்து தன் கழுத்துல போட்டுண்டு, இறைவா அன்புக்கு வளைபவன் நீ, அன்புக்கு வளைபவன் நீன்னு சொல்லிட்டே அப்படியே நிமித்துட்டாராம். ஆனா அதுக்குள்ள கழுத்தெல்லாம் ஒரே ரத்தம். ராஜா பதறான், வேண்டாம் விட்டுருங்க நான் அப்படியே பூஜை பண்றேங்கிறான். இல்லை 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 இல்லை, நீ நேராக அந்த இறைவன் ஆகணும்னு ஆசைப்பட்ட, நான் என் கழுத்துல கட்டி இழுக்கிறேன் பாருன்னு இழுத்து அந்த லிங்கம், இன்னைக்கு நீங்க அந்த திருப்பனந்தாள் போய் பார்த்தீங்கன்னா அந்த லிங்கம் நேராக தான் இருக்கும். குங்கிலிய கலய நாயனார் கழுத்தில் அந்த அன்பு கயிறை கட்டி கொண்டு அவரை வளைந்த உடலை நிமிர்த்து விட்டார் என்பது அது வரலாறு சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் அவர் திருப்பி கடையூருக்கே வந்துட்டாரு. வந்து திருநாவுக்கரசருக்கும் திருஞான சம்பந்தருக்கும் திரு அமுது பண்ணி வச்சிருக்கிறார். அது எப்பேற்பட்ட பாக்கியம்! இறைவனுக்கு புகை போட்டதுனால் தன்னுடைய மனைவியினுடைய தாலியை எடுத்து கொண்டு போய் கூட குங்கிலியம் வாங்கியதனால் இறைவனால் அருளப்பட்டவர் அருளாளர். இவங்க ரெண்டு பேருக்கும் சாப்பாடு போட்ட பொழுது அவர் மனசுல நினைச்சாராம், கடைசி காலம் வரையும் சிவனடியார்களுக்கு அமுது செய்விக்க வேண்டும், அதற்கு உண்டான பொருள் எனக்கு இருந்தா போறோம்னு சொல்லி அமுது செய்வித்து கடைசியில் சிவபதவி அடைந்தார். ஆக மொத்தம் இப்படியெல்லாம் ஒரு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்கல்ல கலர்ஃபுல் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலர்ஃபுல் லைஃப் அவருக்கு. எப்படின்னு கேட்டா, அந்த புகை மண்டலத்துக்குள்ளேயே இருந்து இறைவனை அந்த கைலாசத்தில் வழிபடுவதாகவே எண்ணி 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 மனதில் புலகாங்கிதம் அடைந்து அப்ப கிடைச்ச நிம்மதியினால வாழ்க்கை மட்டுமல்ல அது நிறைவாகி சிவபதவியே கிடைத்தது. அவர்தான் குங்கிலிய கலய நாயனார். மதுரையில வாழ்ந்த ஒரு அடியவரை பத்தி நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். அவர் பேர் மூர்த்தின்னு பேரு. வணிகர் குலத்தில் பிறந்தவர். அவருக்கு பிறந்ததிலிருந்தே இறைவன் பால் அப்படி ஒரு அன்பு. என்ன செய்வாரா, மத்தவங்கெல்லாம் பூவெல்லாம் கொண்டு போய் கொடுப்பாங்க, ஆனா இவர்ல சந்தனத்தை அரைத்து பாத்திரம் நிறைய சந்தன குழம்ப சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணும் பொழுது அப்படியே மனசு குளிர்ந்து விடக்கூடிய ஒரு நல்ல மூர்த்தி அவர். அவர் பேர் மூர்த்தி.
அவர் என்ன நடந்தாலும் அந்த சந்தனத்தை அரைப்பதை விடல. அந்த பாண்டிய நாட்டின் மீது கர்நாடகத்திலிருந்து ஒரு அரசன் வந்தான். 4 வகை படைகளையும் எடுத்துன்னு வந்தான். பக்கத்துல இருக்கிற ஊர்ல இருக்கிற எல்லா அரசர்களையும் சேர்த்துண்டு வந்து மதுரையின் மீது படையெடுத்தான். இந்த பாண்டியனை கொன்று விட்டான். கொன்று விட்டு அவன் அரசாள ஆரம்பித்த பொழுது அவனால இதெல்லாம் தாங்க முடியல. என்ன ஒரே எப்பப்பாரு சிவபூஜை சிவபூஜைன்னு இந்த மக்கள்லாம் இவ்வளவு பக்தியா இருக்கிறாங்க, எனக்கு இது பிடிக்கல, நான் மதங்களை நம்புவதில்லை அப்படின்னு ஒரு சத்தம் போட்டிருக்கான். சட்டமும் போட்டான், சத்தமும் போட்டான். இப்ப மூர்த்தி நாயனார் என்ன பண்றார் அப்படின்னு பார்த்தான். அவர் என்னையா, அவர் மட்டும் கோயிலுக்கு கோயிலுக்கு போறாரு, போக வேண்டான்னு சொன்னா. அப்ப யாரோ சொன்னாங்களாம், அவர் தினமும் போய் சந்தன குழம்பு அரைப்பார், சந்தனக்கல்ல சந்தனக்கட்டையை வாங்கிட்டு வந்து அரைச்சு அதை குழம்பா அபிஷேகத்துக்கு கொடுப்பார்னு ஒண்ணு. சந்தனக்கட்டையே கிடைக்காதபடி செஞ்சுடு. அவர் எங்கெல்லாமோ தேடி பார்க்கிறார். ஐயோ, என் இறைவனுக்கு எனக்கு சந்தனம் அரைச்சே ஆகணும், அது எனக்கு அதை தவிர எனக்கு வாழ்க்கையில வேற ஒண்ணும் இல்லைன்ன பொழுது எங்கேயுமே சந்தனக்கட்டை இல்லாதபடி அரசர் செஞ்சுட்டார்னு சொன்ன உடனே அவர் என்ன பண்ணாராம், இந்த கையை அப்படி முறிச்சுக்கிட்டு இந்த கையை தேக்க ஆரம்பிச்சுட்டார் கல்லுல. என் எலும்பாவது உனக்கு சந்தனமாக ஆகட்டும்னுட்டு. யாரானு செய்வாங்களா? இந்த கையிலேருந்து ரத்தமா வடியுது. அவர் விடல, கண்ணை மூடி, இதுதான் எனக்கு சந்தனக்கட்டை கிடைக்கல, நான் உனக்கு என்னுடைய நரம்பையும் எலும்பையும் சந்தனமா அரைக்கிறேன்னு அரைக்க ஆரம்பிச்ச பொழுது இறைவன் பார்த்து, இல்லை இல்லை இல்லை, உன்ன மாதிரி இந்த தீவிர பக்தி அது என்னாலேயே சகிக்க முடியல, மூர்த்தி நில் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பழையபடி கையெல்லாம் நல்லபடி ஆன பிறகு, உனக்கு இந்த அரசனால் தொல்லை வந்தது அல்லவா, உன்னையே அரசனாக்குகிறேன் அப்படின்னாராம். எனக்கு வேண்டாம், நான் என்னென்னைக்கும் இந்த சந்தனமே அரைக்கிறேனேன்னு பொழுது உன்னை அரசனாக்குகிறேன், அந்த அரசனால் உனக்கு தொல்லை அல்லவா, நீ என்னோட கோவில்ல எப்போதும் இருக்கிறப்ப கோவில் கோபுரத்தடியில நீ பாட்டு இரு அப்படின்னு சொன்ன பொழுது அந்த அரசன் இறைவனுடைய கோபத்துக்கு ஆளானதுனால் இறந்தான். அந்த எனக்கு சமயத்துல நம்பிக்கை இல்லை, எனக்கு சாமியில நம்பிக்கை இல்லை, இவங்க யாரும் சாமி கும்பிடக்கூடாதுன்னு சொன்ன அந்த அரசன் இறந்தான். அரசன் இல்லாமல் ஆட்சி இருக்கக்கூடாதுன்னு அது ஒரு சாங்கியம் உண்டு. எப்ப என்ன செய்வாங்களாம், யானைக்கு கண்ணை கட்டிடுவாங்க, பட்டயம் போட்டுட்டு இந்த முன்னால போடுற இதை போட்டுட்டு கண்ணை கட்டி விட்டுருவாங்களாம். கையில ஒரு இந்த துதிக்கையில ஒரு மாலையை கொடுத்துருவாங்களாம். அது எங்க போய் எது அதுக்கே தெரியுமா யார் கழுத்துல போடணும், அது இறைவனுடைய அருள் இல்லையா.
அங்க எல்லாரும் மக்கள்லாம் இந்த யானை ஒன்னும் ஒத்தரையும் ஒரு ஹானியும் பண்ணாது, ஒரு தொல்லையும் பண்ணாதுன்னு தெரியும். அவங்க அவங்க நின்னுன்னு பாக்குறாங்க. சில பேருக்கு என் கழுத்துல மாலை விழுந்தா நல்லா இருக்கும், நான் ராஜாவாவேன்னு நினைக்கலாம். சுந்தரமூர்த்தி நாயனார் மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன்னு சொல்லுவார். மும்மை அப்படிங்கறத பின்னால சொல்றேன் என்ன அந்த மும்மைன்னுட்டு. அந்த கண் கட்டப்பட்ட யானை மலர் மாலையை எடுத்து கொண்டு வந்து அது அப்படியே தேடி இந்த மூர்த்தி என்பவருடைய கழுத்துல மாலையை போட்டது. போட்ட உடனே எல்லாரும் சொன்னா, இந்த மாதிரி உங்களை தான் ராஜாவாக்கணும்னு இறைவனுடைய அருள், நீங்க ராஜாவாதான் இங்க வந்து ஆளணும், நீங்க மதுரையை ஆளணும் அப்படின்னு சொன்ன பொழுது அவர் சொன்னாராம், ஒரு கண்டிஷன், எனக்கு ராஜ்யாபிஷேகம் பண்றது திருநீற்றால் அபிஷேகம் செய்ய வேண்டும். நான் வந்து கழுத்துல தங்க நகையெல்லாம் போட்டுக்க மாட்டேன், எனக்கு உருத்ராட்சம் மட்டுமே, எனக்கு செங்கோலுக்கு துணையாக எனக்கு உருத்ராட்சம், திருநீரு, அதுக்கு மேல மெத்தை போன்ற சடை, சடை இருக்கணும், திருநீர் இருக்கணும், உத்ராட்சம் இருக்கணும். இந்த மூன்றால் மட்டுமே நான் இறைவனுடைய அருளினால் இந்த நாட்டை ஆள்வேன்னு சொன்னதுனால மும்மை இதுதான், சடை, திருநீரு, உத்ராட்சம். இந்த மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன்னு சொன்னது இதுதான். ஆக மொத்தம் எங்கேயோ சந்தனம் அரைச்சிட்டு இருந்தவர் ஒரு சாம்ராஜ்யத்தையே ஆளக்கூடிய அளவுக்கு இறைவனால பண்ண முடியுமா அப்படின்னா, இந்த மாதிரி அடியார்களுடைய கதை கேட்கிற போது நம்மெல்லாம் ராஜாவா ஆகணும்னு ஆசைப்பட வேண்டாம். ஒரு ராஜாக்கு கிடைக்கிற அத்தனை சுகமும் அத்தனை நல்லதும் நம்மளுடைய வாழ்க்கையில இருந்தா போதும். சௌகரியமாக வாழணும், அவ்வளவுதான் நம்ம நினைக்கணுமே தவிர அவருக்கு நடந்தாப்புல நமக்கு நடக்குமாலாம் நினைக்க முடியாது. அந்த அளவுக்கு பக்தி நமக்கு இருக்குமா? கையை சந்தன கல்ல தேப்போமா? முடியாது. ஆக இந்த மாதிரி அடியார்களுடைய கதைகளை கேட்கின்ற போது அதன் உட்பொருளை எடுத்துக்கொள்ள வேண்டும். நடப்பதெல்லாம் நமச்சிவாயத்தால் அப்படின்னு அவர் நம்பினார். கடைசி வரைக்கும் நல்லதே நடந்தது. தேவாரத்துல ஒரு அழகான பாட்டு உண்டு. விளையாட்டாக சொல்லுவார்கள், நீ இந்த பாட்டை பாடினா இளமை குன்றாமல் இருக்கலாம்னு. ஏன் அப்படின்னு கேட்டாக்க, அதுல இருக்கிற பாடிளம்பூதத்தினானும் பவளச் செவ்வாய் வண்ணத்தானும் கூடிய மென்முலையாளை கூடிய கோலத்தினானும் ஓடிளம் வெண்பிறையானும் ஒளி திகழ் சூலத்தினானும் ஆடிளம் பாம்பசைத்தானும் ஆரூர் அமர்ந்த அம்மானே.
ஆயிரம் தாமரை போலும் ஆயிரம் சேவடியானும் ஆயிரம் பொன்வரை போலும் ஆயிரம் தோளுடையானும் ஆயிரம் ஞாயிறு போலும் ஆயிரம் நீண்முடியானும் ஆயிரம் பேருகந்தானும் ஆரூரமர்ந்த அம்மானே.
இதுல பாடு இளம் பூதத்தினானும், இளம் பூதம் பாடுதான். அப்புறம் ஆடு இளம் அவன் வந்து முத்தின பாம்பை வச்சு ஆடலையா, சின்ன பாம்பை கையில வச்சுக்கிட்டு ஆடுறாரு நடராஜர் அப்படின்னுட்டு இளம் இளம் இளம்னு வருதுனால இளம் பிறையாம், எல்லாமே இளமை, அதனால நம்ம பூதத்தை போல நாமளும் இளமையா இருக்கணும் அப்படின்னு விளையாட்டா அப்பெல்லாம் சொல்லுவாங்க. இந்த ஆரூரை நான் பாடின ரெண்டு பதிகமுமே திருவாரூர் திருப்பதிகம். இந்த திருவாரூர் திருப்பதிகத்தை பத்தி திருநாவுக்கரசர் என்ன சொல்வார்னா, அவருடைய திருவிளையாடல் எல்லாத்தையும் சொல்லிட்டு இது வந்து நீர் இங்கே புற்றிடம் கொள்வதற்கு முன்னோ பின்னோ அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பார். இப்ப அவர் ஒரு திருவிளையாடல் பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ராவணன் வந்தான், அவன் வந்து மலையை தூக்க பார்த்தான், காலால் அழுத்தினார்னு சொல்றாருல்ல. அப்ப அந்த அந்த இத பாட்டுல சொல்லிட்டு இதெல்லாம் எப்போ நீர் திருவாரூர் தான் எல்லாத்தையும் விட தொன்மையான ஒரு கோவில், அங்கதான் முத முதல்ல இறைவன் பூலோகத்திற்கு வந்ததாக சொல்லப்படுகிறது, புற்று இடம் கொண்டார். அப்ப நீங்க அங்க வந்தது இதுக்கு முன்னாலேயா இதுக்கு பின்னாலேயா, அந்த யுகத்துக்கு முன்னாலேயா இந்த யுகத்துக்கு முன்னாலேயா, இப்படியெல்லாம் கேள்வி கேட்பார். அவ்வளவு பழமையான திருவாரூர்ல செருத்துணை நாயனார் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து இறை தொண்டு செய்வார். கோவில்ல முன்னால அலகிடுதல், அலகுனாக்க நம்ம மாறுன்னு சொல்றோமே, விளக்கு மாறு, அத அலகிடுவார். அவரே தண்ணி தெளிப்பார். கோவிலுக்கு எதெல்லாம் செய்யணுமோ நந்தவனத்துல இருக்கிற தழை இலைகள் எல்லாம் நீக்கி அவ்வளவு அழகா வைப்பார். பூ பறிப்பார், பூ தொடுப்பார். இறைவனுடைய பணிக்காக 6 கால பூஜையும் பார்ப்பார். அவருடைய வாழ்க்கையே அந்த 6 கால பூஜை பார்ப்பதும் இறைவனுக்கு பணி செய்வதும் தான். இந்த திருவாரூர் கோயில் மட்டும் ஐவேலி நிலம், ஐவேலி கோவில் அப்படிம்பாங்க. ஐவேலி எவ்வளவு பெரிய இடம், கமலாலயம் ஐவேலி, கோவில் ஐவேலி. அந்த கோவில் நீங்க நடந்து பார்த்து முடியாது, அவ்வளோ பெரிய கோவில். திருவாரூர் கோயிலை போல, திருவாரூர் தேரை போல எதுவுமே பெருசு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப கழற்சிங்க மன்னர் அவர் அங்க வருகிறார். அரசியாரோட வந்து இறைவனை பார்த்து வழிபட்டு அந்த இறைவனுடைய அருளை வாங்கி கொண்டு அவர் என்ன நினைக்கிறார், இந்த கோவிலின் பெருமைதான் என்னே, இந்த மண்ணில் நான் அரசனாக இருக்கிறேனே, இந்த மண்ணில் எனக்கு இறைவனை பார்க்கின்ற அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வரும்பொழுது இவர் வந்து கொஞ்சம் முன்னால போய் எல்லாத்தையும் பார்த்துன்னு போகும்போது ராணி என்ன பண்றாங்க, பின்னால் வருகிறாள். அங்க அந்த பூ தொடுக்கும் மண்டபத்துக்கிட்ட சுவாமிக்காக பூக்கு தொடுக்கப்பட்ட அந்த தொடுக்க வேண்டிய பூக்கள் எல்லாம் போட்டுட்டு இன்னும் பறிக்கிறாங்க இல்லை யாரோ, இந்த அடியார்கள் எல்லாம் தான் வச்சுக்கோங்களேன். இவ என்ன பண்றா, ஒரு பூவை எடுத்து இவ்வளவு நல்ல வாசனையான பூ அப்படின்ன உடனே எங்க இருந்தோ ஒரு ஆள் வந்தார். யாரு? செருத்துணையார். கையில இருந்த வாளால ராணியோட மூக்க நறுக்கிடுறார். பூ இறைவனுக்காக வைக்கப்பட்டது, அதை முகர்வதா? அந்த முகர்ந்த மூக்கை அறுத்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூக்க வெட்டிட்டா அவளுக்கு ரத்தம், அவ கத்த கத்தன்னு கத்துறா, வலி தாங்க முடியாம அவ அலறா. மன்னர் அங்கேருந்து வந்தாராம். என்ன நடந்தது? ஒன்றுமில்லை அரசே, இறைவனுக்கு பூ தொடுத்துட்டு இருந்தேன், இன்னும் கொஞ்சம் மலர் பறிப்பதற்காக போனேன். இறைவனுக்கு வைத்த அங்க கீழே கடந்த ஒரு மலரை எடுத்து ராணியார் முகர்ந்து விட்டார், அது சிவ அபராதம் என்று சொல்லி நான் தான் மூக்கை அறுத்தேன். எவ்வளவு தைரியமா சொன்னார். அப்ப அரசன் என்ன பண்ணிருக்கணும்? நீ என்னமா என்னுடைய ராணியோட மூக்கை நறுக்கலாம்னு சொல்லிட்டு உடைவாளை அல்லவா எடுத்திருக்கணும். அப்ப சரி கோயிலுக்கு வரான்னா வேற எதையான்னு வச்சு அவரை அடிச்சிருக்கணும் இல்ல. அவன்கிட்டயும் ஒரு வாள் இருந்தது, எடுத்தான். எடுத்து தவறாக தண்டித்து விட்டீர், அரசி செய்தது சிறு தவறல்ல பெருந்தவறு, அதுதான் சிவ அபராதன். அந்த பூவை எடுத்து அவ எப்படி முகர்ந்தாள்? நீங்கள் மூக்கை தானே நறுக்கினீர்கள், இருங்கள் சொல்லிட்டு அவளோட கையை வெட்டிடுற. காரணம், இந்த கைதானே இந்த பூவை எடுத்தது. அப்ப முதலில் தப்பு பண்ணினது எது? அவளுடைய உடலில் இந்த கைகள், அந்த கையைத்தானே வெட்டணும், நீர் ஏன் மூக்க வெட்டினீர்? முதல்ல கையையும் வெட்டி மூக்கையும் வெட்டி இருக்கணும்னு சொன்னாராம். அப்ப இறைவனே தோன்றி அவளுக்கு நல்லபடியாக அந்த ராணி எழுந்தாள். இதுல ரெண்டு விஷயம் புரிய வச்சார் கடவுள். என்னன்னு கேட்டா, ஒருத்தரோட பக்திக்கு முன்னால இன்னொருத்தர் எவ்வளவு சளைச்சது இல்லை. அவன் மன்னன், இவர் சாதாரண பணியாளர். ஆனா இவருக்கும் பக்தி இருந்தது, அவருக்கும் பக்தி இருந்தது. இவருடைய பக்தி கொஞ்சம் மூர்க்கத்தனமான பக்தி. மூக்க சத்தம் போட்டிருக்கலாம், ராணியாரே அதை தொடாதீர்கள்னு. அது எப்படி நீ செய்யலாம், ஒருத்தன் சிவாபராதம் பண்ணினாக்கா என்னால பார்த்துட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த மூக்க நறுக்கிறது எப்படி? அரசன் அங்கேருந்து வந்து அவளுக்கு ஏற்கனவே மூக்கு நறுக்கி ரத்தமா கொட்டின்னு கிடக்கு, இந்த கைதானே பூவை எடுத்ததுன்னு சொல்லி கையை வெட்டினா யாருடைய பக்தி உயர்ந்தது? இறைவன் மீது அப்படி ஒரு பக்தி வெறி. காரணம், அந்த சிவனுடைய பக்தியில ஆழ்ந்தவர்கள். அதனாலதான் அவர்கள் வந்து இப்ப எப்படி வைணவர்களில் பக்தியில் ஆழ்ந்தவர்களை ஆழ்வார்கள்னு சொல்றோமோ, இவங்க சிவன் அடியார்கள் அத்தனை பேருமே நாயன்மார்கள் என்று சொல்லப்படுகிறார்கள். மிக உயர்ந்த இடத்தில் அவர்கள் வைக்கப்படுகிறார்கள். கழற்சிங்கரும் ஒரு அடியார் தான், அவனும் சிவன்தான், இவரும் சிவன்தான். ஆக சிவமே மங்களம், சிவமே அன்பு, அன்பே சிவம்னு சொல்றாங்களே உண்மை. ஆனா இந்த மாதிரி கதைகள் கேட்கிற பொழுது அந்த காலத்தில் நடந்திருக்கிறது. வெட்டுண்ட கைகள் சேர்ந்ததா, மூக்கு திருப்பி வந்ததா, வந்தது. அது போல எப்படி சூளை நோய் தீர்ந்தது?
சுந்தரருக்கு எப்படி கண்ணு கிடைச்சது? ஆக மொத்தம் மிரக்கல் இன்னைக்கும் நடக்கலாம். நம்மளுடைய பக்தியும் அந்த பக்தியா இருந்தால் நமக்கும் எல்லாம் நடக்கும். பக்தி மட்டும் செய்வோம், எதையும் பலனை எதிர்பார்க்க வேண்டாம். கீதையில கண்ணன் சொன்னபடியே நம்ம இப்ப சிவனுக்கும் சொல்லலாம். பக்தி மட்டும் செய்வோம், முக்தியை அவன் தருவான், அது கிடைக்கும் எல்லாருக்கும். நன்றி, வணக்கம்.